மயூரா இயற்கை நல வாழ்வு மையமே, மயூரா இயற்கை நல வாழ்வு மையமே, கருந்தேரல் கிளிஞ்சல்கள் நியூரோலினா, ஹே ஹே நியூரோலினா, முதுகு தண்டு வடவழி, முழங்கால் வலி, மூட்டு வலி, உடலின் மத்த வலிக்கும் அத்த எண்ணெய் வாங்கிவிட்டீர்களா? அன்பு நெஞ்சங்களே, எங்களுடைய ப்ரொடக்ஷன் நியூரோலினா முடக்குவாத எண்ணெய், அதே மாதிரி கருந்தேரல் கிளிஞ்சல்கள் இன்னைக்கு பயங்கரமான ரேட்டில் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு தமிழகம் முழுவதும் மட்டுமின்றி அண்டை மாநிலங்களுக்கும் ஆன்லைன் மூலமாக சப்ளை செய்யப்படுது. ஒரே ஒரு விளம்பரம் தான் கொடுத்தேன், இதில் ஃபேஸ்புக்கில் பட்டை கிளம்பி போயிட்டு இருக்கு. ஏன் சொல்கிறேன்னா, இது ஒரு instant pain relief oil cream சொல்லலாம். எங்கெங்கெல்லாம் எலும்பு தேய்மானமாகி இருக்கிறதோ, உடலில் நாடி நரம்புகள்லாம் எங்கே தொய்வடைந்திருக்கிறதோ, அங்கெல்லாம் இந்த எண்ணெயோட சேர்த்து ஒன்றும் இல்லை, எருக்கம், பழுத்து போன எருக்கம் இலையோடு சேர்த்து புற்றுமண்ணையும் சேர்த்து இந்த எண்ணெயை போட்டு காய்ச்சி கட்டித்தான் பாருங்களேன். அழகா சொல்லுவேன், கட்டி பார்த்தா தெரியும். அதே மாதிரி இந்த எண்ணெயை எடுத்து நீங்கள் ஆயில் பாத் பண்ணீங்கனாக்க உடம்புல உள்ள கெட்ட டாக்ஸின்ஸ் எல்லாமே ரிலீஃப் ஆயிரும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை குளிச்சு பாருங்க, துர்நாற்றம் வேவ வாடையெல்லாம் யாருக்கு அதிகமாக வீசுதோ அவருக்கெல்லாம் குறைஞ்சிரும். புரியுதுங்களா? இன்னொரு சிறப்பம்சம் the hair. இயற்கையாக பேல்டாகி போய் மெலனின் சத்துக்கள் பூரா வறண்டு போனால் அதில் முளைக்கிறது கஷ்டம். அதையும் இப்போ ட்ரை பண்ணலாம். கூட முடியாமல் முளைச்சி அப்புறம் லெங்க்த்தாக வரும், வயசு ஏஜ் கூட போனால். ஆனால் இயற்கையாக சிறு வயதில் முடி கொட்டுகிறது, முடி பிளவுபடுகிறது, முடி வெள்ளை நிறையாக இருக்கிறது, செம்பட்டை தட்டி இருக்கிறது என்பது வந்துட்டா கவலையப்படாதீங்க. உடனே என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. 7010568019 கால் பண்ணி பக்குவமாக 5 முறை காய்ச்சி வடிக்கப்பட்ட இந்த எண்ணெயை தேய்ச்சி பாருங்க. நான் சொன்ன வாக்குறுதிகள் நடைபெறாவிட்டால் எண்ணெயை கொடுத்துட்டு நீங்கள் கொடுத்த காசு வாங்கிட்டு போங்க. இது மாதிரி சேலஞ்சபிளாக சொல்லக்கூடிய ஒரே எண்ணெய் தான் மயூரா மக்கள் இயற்கை நலவாழ்வு மையத்தில் கிடைக்கிற மயூரா நியூரோலினா ஆயில் மற்றும் கருந்தேரல் கிளிஞ்சல்கள் செம்பட்டை நீக்கி, வெள்ளை நரைமுடி நீக்கி, பூச்சி வெட்டு நீக்கி, முடி கொட்டுதல், டிராண்ட்ரஃப், பொடுகு தொந்தரவு, பூஞ்சை தொந்தரவு எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி உடம்புல சேருகிற கெட்ட டாக்ஸின்ஸ் பூரா மண் தலைமுடி வழியாக வரும், உடம்பு பூரா வரும். அப்படிப்பட்ட மருத்துவ எண்ணெய் வச்சிருக்கிறேன். அதே மாதிரி சொரியாசிஸுக்கான அற்புதமான எண்ணெய் வச்சுருக்கேன், வந்து வாங்கிக்கோங்க. வருக வேண்டிய செல் நம்பர் 7010568019. கால் பண்ணி உங்கள் வருகையை புக் செய்யுங்க. Good day.